ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, இந்த அரசியல் புரோக்கர் சவுக்கு சங்கர், பிணம் தின்னும் மலம் தின்னும் சவுக்கு சங்கர் இருக்கார் இல்லையா, அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா கடுமையான வார்த்தையெல்லாம் உபயோகப்படுத்துறோன்னு பார்க்குறீங்களா? அவன் உண்மையிலே அம்பலப்பட்டு போயிட்டான். உண்மையிலே பணத்திற்காக தான் அவன் வந்து அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறான், புரோக்கர் வேலை செய்து கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு கட்சிகளிடத்திலும் பணம் பெற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் தன்னுடைய கருத்துக்களை வழங்கிட்டு இருக்கான். சவுக்கு சங்கர் என்பவன் ஒரு அரசியல் புரோக்கர் அப்படிங்கிறத பார்ட் பார்ட்டா பிரிக்க போறோம். காணொலி முழுசா பாருங்க. அவனோட மொத்த முகமும் கிழிச்சு தொங்க விடப்பட்டிருக்கு. சமீபத்தில் கரூர்ல நடந்த அந்த மரணங்கள், 41 மரணங்கள்லையும் திடுக்கிடும் பல தகவல்கள் வெளியில வந்திருக்கு. சம்பவங்களை நம்ம புலனாய்வு புலி சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அது என்னன்னா,
கரூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு காவல்துறை அதிகாரி தான் அதை சொன்னார். அவர்
காவல்துறையான சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு தான் எல்லா இடத்துலையும் ஆள் இருக்குல்ல, அவங்க சொல்லாமல என்ன பண்ணுவாங்க? சார் சொல்லு, என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
காலையில் 7 மணிக்கு எடப்பாடி பழனிசாமி வர்றாரு. வரும்போது ஒரு பாடி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் வேகமாக போஸ்ட்மார்ட்டம்.
சரி, காலைல 7 மணிக்கு அவர் வர்றதுக்கும் இந்த போஸ்ட்மார்ட்டத்துக்கும் என்னென்ன சம்பந்தம், என்ன பிரச்சனை இருக்கு?
அவர் பாடிக்கு மாலை போட்டு பேர் தட்டிக்கிட்டு போயிடக்கூடாது. அவர் வரும்போது மார்ச்சோரியை கூட்டி சுத்தம் பண்ணியிருக்கணும். இதுதான்ப்பா இன்ஸ்ட்ரக்ஷன். இதை அடிப்படையாக வச்சு போஸ்ட்மார்ட்டம் எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு தெரியுதா?
அப்படி இப்போ என்னன்னா, இங்க நடந்தது மரணம், 41 பேர் செத்து போயிருக்கான். அங்க வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு மாலை போட்டு மரியாதை செய்தால் அந்த பேர் முழுக்க வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துடும். நல்லா பாருங்களேன், நான் ஒரு போய் மாலையை போட்டு மரியாதை செஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கரூர்ல இருக்க ஒட்டுமொத்த மக்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்கு செலுத்திடுவாங்க. எவ்வளோ பெரிய அற்புதமான கண்டுபிடிப்பு. அந்த மொத்த சிம்பத்தியும் அவர் கிரியேட் பண்றாரு. அங்கே செத்து போனது 41 பேர், 41 குடும்பம் ரொம்ப தத்தளிச்சிட்டு இருக்கு. அந்த இடத்துல அந்த அரசியல் தலைவர் வேணா போய் மாலை போட்டு மரியாதை செய்யலாம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவனுடைய முகத்திரை இங்கே தான் கிழியுது. அப்போ இது யாருன்னு,
ஆறுதல் தெரிவிப்பதற்காக எடப்பாடி பழனிசாமி கரூர் அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்திருக்கிறார். அங்கு அவர்களின் உறவினர்களிடம் ஆறுதல் தெரிவித்ததோடு இறந்தவர்கள்.
ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு யாராவது டூப் போட்டிருப்பாங்களோ, அவருக்கு பதில் வேற யாராவது அந்த சினிமா நடிக்கிற எடப்பாடி பழனிசாமி மாதிரியே ஒரு கெட்டப் போட்டு மேக்கப்லாம் பண்ணி அவரை போய் அனுப்பியிருப்பாங்களோ? அப்போ கூட காலையில் 6 மணிக்குள்ள ஒரு மணி நேரத்தில் எல்லாரும் எரிச்சணும்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னார். இதே தான் நடந்தது, பகலில் நடந்த மாதிரி இருக்குது. அப்போ இது வேற ஏதாவது இடத்துல செட்டிங்ஸ், அந்த பணங்கள்லாம் வந்து செட்டிங்ஸ் போட்டு சினிமா ஸ்டைலில் எடப்பாடி பழனிசாமி போய் மாலையை போட்டு நானும் வந்துட்டேன் அப்படிங்கிறத வேற ஒரு பிணத்தை கிடச்சி இது வந்து கரூரில் நடந்த சம்பவம், கரூர் பிணங்கள் அப்படின்னு சொல்லி மாலையை போட்டிருப்பாரோ இருக்குமோ?
இல்லை, எவ்வளோ பெரிய அயோக்கியன்னு பாருங்களேன். உண்மையிலே உனக்கு வாய் இருக்குங்கிறதுனால உன்னால ஏதாவது பேசுற, நீ பேசுறத பல பேர் பாக்குறாங்கன்றதுக்காக உண்மைக்கு புறமான பல விடயங்களை உன்னால எப்படி பேச முடியுதுதான் நம்மளுக்கு தெரியல. இந்த சவுக்கு ஒரு அரசியல் புரோக்கர்னு சொல்றோம். இது மட்டும் இல்ல, இதே விடயத்துல இன்னும் பல கருத்துக்களை தலைவர் சொல்லியிருக்காரு.
போயிட்டு நாமக்கல் மாவட்டம், கரூர் தாண்டி நாமக்கல் மாவட்டத்தை சுடுகாடு அங்கெல்லாம் போய் எரிச்சிருக்காங்க.
கரூர் சுடுகாடு பத்தாம நாமக்கல் சுடுகாடு சூப்பர்ண்ண.
6 மணிக்கு எல்லா பாடியும் எரிச்சாங்க.
அப்போ இது எங்க நடந்ததுன்னு பாருங்க. ஒரு மணி நேரத்துல மொத்த பேரையும் எரிச்சிடணுங்க. மொத்த பேரையும் ஒரு மணி நேரத்துல எரிச்சிடணும். எப்படி 41 பேரையும் ஒரே மணி நேரத்துல எரிச்சிடணும். பகலெல்லாம் வேலையே இருக்கக்கூடாது, யாரும் வந்து பாத்திரக்கூடாது. இங்க போஸ்ட்மார்ட்டம் நடந்தது உண்மைதான். சரி, நம்ம அதை பிறகு பார்ப்போம். முதல்ல ஏன்னா கண்டினியூட்டி தவறிடும், நம்ம இவனை முதல்ல இது பண்ணுவோம். அடுத்தது ஒரு விஷயம் வருது, ஒரு அரசியல் புரோக்கர், அது நம்மளுக்கு தெரியும். சவுக்கு மட்டும்தான் அப்படின்னா அவன் கூட இருக்கிறது மிகப்பெரிய ஒரு மக்கா இருக்கு.
இன்னொன்னு, எல்லாரும் எரிக்க மாட்டாங்க சார். சில பேர் புதைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா எல்லா உடல்களும் எரிக்க தான் பட்டிருக்குனுங்க சார்.
எப்படி இது யாரு? அது மட்டும் இல்ல, இவங்க யாரு?
வந்து 2 குழந்தைகளை ஒரே குழியில் 2 பேரையும் அடக்கம் செய்துவிட்டு மற்றும் அருகிலேயே தாயின் உடலையும் அடக்கம் செய்தது. அங்கு.
இப்போ எல்லாருக்கும் எரிக்கிற பழக்கம் இருக்காது, உண்மைதான். எல்லாருமே எரிக்கிற பழக்கம் கிடையாது. ஒரு சிலர் வந்து புதைப்பாங்க, அவங்க சாஸ்திர சம்பிரதாயம், அவங்க குடும்ப வழக்கப்படி ஒரு சிலர் எரிப்பாங்க, ஒரு சிலர் புதைப்பாங்க. கிறிஸ்தவர்கள்லாம் எரிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பல விடயங்கள் இருக்குது தான். ஆனால் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல, என்ன நடந்துச்சு, எதனால இப்படி நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. அது தெரியாம அவங்க கூட உட்காந்துக்கிட்டு எல்லாரையும் வந்து எப்படி எரிக்கலாம், எல்லாரையும் எப்படி 6 மணிக்குள்ள இவங்களால எரிக்க முடியும், இது சட்டத்துக்கு புறம்பானது இல்லையா, இது வந்து எப்படி ஏற்க முடியும் அப்படின்லாம் இந்த லூசு மாலதி பேசிட்டு இருக்கு. இன்னும் ஒரு விஷயம்,
விடிகாத்தால விடிகிறதுக்கு முன்னாடி, சூரியன் வர்றதுக்கு முன்னாடி ஏன் 41 பேரும் ஏன் பிணங்களை எரித்தார்கள்?
ஏன் விடியறதுக்கு முன்னாடி சொல்லுங்க பார்ப்போம். ஏன் விடியறதுக்கு முன்னாடி 41 பேரை எரிச்சிங்க? திரும்ப சொல்லுங்க, ஏன் விடியறதுக்கு முன்னாடி 41 பேரை எரிச்சிங்க சொல்லுங்க பார்ப்போம். ஏன் 41 பேரை விடியறதுக்கு முன்னாடி எரிச்சிங்க சொல்லுங்க.
விடிகிறதுக்கு முன்னாடி, சூரியன் வர்றதுக்கு முன்னாடி ஏன் 41 பேரும் ஏன் பிணங்களை எரித்தார்கள்?
இவன் உண்மையிலே ஒரு அரசியல் புரோக்கருங்கிறது, உண்மையிலே இவன் எவ்வளவு பெரிய வாய் விபச்சாரிங்கிறது இப்ப தெரியுதுங்களா? இப்ப போஸ்ட்மார்ட்டம் நடந்தது உண்மை. போஸ்ட்மார்ட்டம் ஒரு மணி நேரத்தில் நடந்துச்சா? எல்லாரையும் வர வச்சு ஒரு மணி நேரத்தில் நடத்திட்டாங்களா அப்படின்னா இல்ல. மாவட்ட ஆட்சியர்கிட்ட அனுமதி பெற்று, ஏன்னா இது வந்து 41 பேர் மரணம் நடந்திருக்கு, இதை வச்சு பெரிய அளவில் சட்ட சிக்கல் ஏற்படலாம். அதனால பல மருத்துவமனை பக்கத்து மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மருத்துவர்களை வரவழைச்சு உடனடியாக போஸ்ட்மார்ட்டம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தது. காலைல 6 மணிக்கெல்லாம் பார்த்தோம்னா ஒரு செய்தி வந்து ஒரு 20 பேர்கிட்ட போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதன் பிறகாக தொடர்ந்து அப்படியே பண்ணிகிட்டே இருந்தாங்க. காலைல ஒரு 11 மணி வரைக்கும் போஸ்ட்மார்ட்டம் நடந்தது. அதில் ஒரு சிலர்லாம் எங்களுடைய குழந்தைகளை கொடுங்க, பெண்களை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அது பிரச்சனையான சம்பவங்களும் நடந்திருக்கு. பகலில் போய் மாலை போட்டு மரியாதை செஞ்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் போய் மாலை போட்டு மரியாதை செஞ்சிருக்காங்க. பல காட்சி ஊடகங்கள் இருக்கு, எல்லாமே செய்திகளை நேரலையில செய்திகளை வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. இவ்வளவு நடக்கின்ற பொழுதும் இந்த அரசியல் புரோக்கர் ஒரு புலன் விசாரணை நடந்துட்டு இருக்கு. சிபிஐ வந்து இதை தான் உடனடியாக கையில் எடுக்க போகுது, சிபிஐ இதை தான் வந்து விசாரிக்க போகிறது அப்படின்னு சொல்லி இவன் இஷ்டத்துக்கு பேசுறான்னா இதை எப்படி வந்து சட்டம் ஏற்கும்? இதை எப்படி வந்து திமுக பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு? ஒரு மீம்ஸ் போட்டா கைது பண்ண தெரிஞ்ச திமுகவிற்கு இவ்வளவு பெரிய அபாண்டமான கருத்துக்கள். ஃபெலிக்ஸை கைது பண்றாங்க, அவர் வந்து உண்மைக்கு புறம்பா எதையும் பேசல. ஆனால் இது முழுக்க முழுக்க உண்மைக்கு புறம்பான தகவல்கள். இப்ப இதுக்கு முன்னாடி வந்து விஜய் வந்து குறித்து ஒரு தவறான ஒரு காணொலியை போட்டார். தவறான காணொலினா விஜய் வந்து 26 முடிஞ்சவொடனே படம் நடிக்க போயிடுவார் அப்படின்னு சொல்லி இந்த சவுக்கு ஒரு காணொலி போட்டான். அதன் பிறகாக அவனே சொன்னா அங்கேருந்து கூட்டு பேசிட்டாங்க, இதுக்கப்புறம் படம் நடிக்கலாம் போறதில்ல, முழு நேர அரசியல் தான் சொல்லிட்டாங்க, நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சவுக்கு சொன்னது. அங்கேருந்து பேமெண்ட் வந்ததுக்கப்புறம் இப்போ இந்த 41 பேர் மரணத்திற்கு அப்புறம் வந்து முதல்ல ஆரம்பத்தில் அவர்கள் வந்து ஆதரவாக காணொலி போட்டான். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா முதல்ல கொடுத்த அமௌண்ட் இருக்குல்ல, ஆரம்பத்தில் அந்த தவெகவை ஆதரிக்க கொடுத்த அதே அமௌண்ட்டை கொடுக்குறாங்க. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு வேலைக்கு தகுந்த மாதிரி தான் காசு எங்கே இருந்தாலும். இப்போ சாதாரணமாக ஆதரிக்கிறதுக்கும் இப்போ 41 பேர் மரணிச்சிருக்காங்க, அந்த நேரத்தில் நாங்கள் பயங்கரமாக முட்டு கொடுக்கணும், பயங்கரமாக வந்து அவங்களுக்கு ஆதரவாக பேசணும். அப்போ வந்து நீங்கள் வந்து இன்னும் அதிகமான பணங்களை நீங்கள் கொடுக்கணும், அப்போ தான் அது சரியாக இருக்கும். அப்படி கொடுக்கலங்கிறதுக்காக தவெகவை விமர்சிக்க ஆரம்பிச்சுட்டு பழையபடி அதிமுக கூட போய் ஜாயிண்ட் ஆகிட்டாப்புல. அதிமுகவிற்கு ஆதரவாக அதிமுக தாங்க எல்லாத்தையும் சரி பண்ணுது, அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போய் மாலை போடுறதுக்குள்ள அங்கே வந்து எரிச்சிட்டாங்க. இல்லை உண்மையிலே சம்பவம் நடந்தது ஒரு மரண சம்பவம், மிகப்பெரிய ஒரு கொடூர சம்பவம். இப்போ இது வந்து புலன் விசாரணை நடந்தா இதில் வந்து பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியில் வரும்னு சொன்னால் கூட ஒரு விதத்தில் அது வியூகமாக கூட இருக்கலாம். ஆனால் நடந்த அத்தனையும் கண்ணுக்கு எதிராக தெரியுது. எடப்பாடி பழனிசாமி வந்து தனக்கான பேரை சம்பாதித்து விடுவாரோ அப்படிங்கிறதுக்காக எரிச்சிட்டாங்கன்னு சொல்றது, இவன் எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் புரோக்கர், எவ்வளவு பெரிய வந்து என்ன சொல்றது, எந்த அளவிற்கு பணத்தின் பின்னால் சொல்லக்கூடியவன், ஒரு மலம் தின்னி அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கலாம். ஏன் இதுல எடப்பாடி பழனிசாமி என்ற பேர் உள்ள வருது? எடப்பாடி பழனிசாமி பேர் வாங்கிக்குவாரோ அப்படிங்கிற பேரை ஏன் இதில் உச்சரிக்கணும்? இப்ப நடந்தது திமுகவிற்கும் தவெகவுக்குமான பிரச்சனை கூட வச்சுக்கோங்களேன். இரண்டு தரப்பிலும் குற்றம் இருக்குன்னு சொல்றாங்க, இரண்டு தரப்புக்கும் பாதிப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ இது வந்து ரெண்டு தரப்பு குறித்து தான் பேசணும். இதுக்கு இடையில ஏன் அதிமுக எட்டுன்னு வந்து உள்ள சொருகணும்? அதிமுக எதுக்காக இதில் எட்டுன்னு வந்து வைக்கணும்னா, அதிமுக கிட்ட தான் இப்போ பேமெண்ட் வருது. இப்போதைக்கு தன்னுடைய முதலாளி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசினால்தான் இப்போ பணம் வரும். இப்போ யூடியூப்ல போடுற பணம்லாம் இவனுக்கு வந்து சாதாரணம், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவனுக்கு வரக்கூடிய பணம் இந்த மாதிரி அரசியல் கட்சிகளை மிரட்டி இவங்ககிட்ட ஒரு மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, உண்மையிலே இருக்கு. நான் வந்து நாமளா வந்து ஒரு கருத்து சொல்லலை. ஒரு அரசியல் கட்சிகளையோ இல்லை மணல் மாஃபியாக்களையோ இல்லை வந்து மலை உடைக்கிறவங்களோ யாராவது ஒருவர்கள் தவறு செய்தால் இது ஏதோ ஒரு, ஏன்னா அவங்க காவல்துறையில இவங்களுக்கு வந்து நெருங்கிய தொடர்பு இருக்கு. இவன் வந்து ஏற்கனவே காவல்துறையில இருந்தான்றதுனால இவனுக்கு காவல்துறையில ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறதுனால ஒரு சில தகவல்கள் இவனுக்கு வருது காவல்துறையிலேருந்து. அதை வைத்துக்கொண்டு நீ எனக்கு வந்து சொல்லலைனா, நீ வந்து அதுக்கான பணம் எனக்கு தரலனா, எனக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் காசு கொடுக்கலனா, எனக்கு தேவையான பணத்தை நீ கொடுக்கலனா உன்னை பற்றி காணொலி போட்டு விடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறது.
இந்த மாதிரி அரசியல் கட்சிகளிடத்துல உங்களுக்கு ஆதரவாக பேசுகிறேன், உங்களை உயர்த்தி பேசுகிறேன், நீங்கள் என்ன தவறு செய்தாலும் நான் முட்டு கொடுக்குறேன், உங்களுடைய தவறுகளே இல்லாத அளவுக்கு நான் பேசி மற்றவர்களை வந்து நான் விமர்சனம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் நடுவில் சீமானை விமர்சித்து வீடியோ போட்டதும், விஜய்க்கு ஆதரவாக பேசி வீடியோ போட்டதும் எல்லாமே முழுக்க முழுக்க பணம் தான். இவன் ஒரு மலம் தின்னி, அதனால இவன் இப்படித்தான் இருப்பான். இவனுடைய உண்மை முகம் அம்பலப்பட்டு போய்விட்டது. அப்படியே என்ன சொல்றது, இன்னைக்கு இணையத்துல சவுக்கு சங்கரை நார் நாராக கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காங்க. உடனடியாக வெக்கப்பட்டு அவமானப்பட்டு போய் ஏதாவது தூக்கு மாட்டி செத்துருவான்னு நினைக்கிறீங்களா? அவனுக்கு இந்த அவமானம், வெக்கம், சூடு, சொர்ணம் எதுவுமே கிடையாது. அவனுக்கு தேவை பணம். பணத்திற்காக எதையும் செய்வான். அது இதன் மூலமாக உங்களுக்கு நிரூபிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்குமாறு உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.